DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று உணவே மருந்து நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு எதை பற்றி அப்படின்னா க்ளூட்டன் ஃப்ரீ டயட். இந்த க்ளூட்டன் ஃப்ரீ டயட் அப்படின்றது என்னென்னா, இதுவும் பல முறை இருக்கக்கூடிய பல விதமாக இருக்கக்கூடிய உணவு முறையில் இதுவும் ஒன்றா இருக்குது. இந்த க்ளூட்டன் ஃப்ரீ டயட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, க்ளூட்டன் சொல்லக்கூடிய ஒரு புரோட்டீன் இல்லாத உணவுகளை சாப்பிட்றது. இந்த க்ளூட்டன் அப்படின்றது எந்த மாதிரியான உணவுகளில் இருக்கும், அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக இருக்கக்கூடிய ஒன்று கோதுமை. ஸோ கோதுமையில் இருக்கக்கூடிய ஒரு புரோட்டீனோட பேர் தான் இந்த க்ளூட்டன். இதே மாதிரி பல விதமாக இருக்கக்கூடிய தானியங்களையும் இந்த க்ளூட்டன் அப்படின்றது இருக்குது. இந்த க்ளூட்டன் இல்லாத உணவுகள் எடுத்துக்கிறது தான் க்ளூட்டன் ஃப்ரீ டயட். இது எதுக்காக எடுத்துப்பாங்கன்னா, ஒரு சில விதமான நோய்கள் இருக்கிறவங்க இதை தவிர்க்கிறது உண்டு. இப்போ அதுவுமே வந்து ஒரு வெஸ்டர்னைஸ்டு டயட்டாக மாறிட்டு வருது. இந்த க்ளூட்டன் அப்படின்றது நேச்சுரலாகவே நம்ம உணவில் இருக்கக்கூடியது. ஆனாலும் கூட இந்த க்ளூட்டனை வந்து பலவிதமான உணவுகள் செய்கிறதுல வந்து கலந்துக்கிறாங்க. எந்த மாதிரியான உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சாப்பிடக்கூடிய சோயா சாஸில் இருந்து ஐஸ்கிரீம் வரைக்கும் பலவிதமான உணவுகளை இந்த க்ளூட்டனை கலந்துக்கிறாங்க. அது காரணம் என்னன்னா, அது ஒரு திக்கான டெக்ஸ்சர் தரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால் இந்த க்ளூட்டனை சேர்த்துக்கிறாங்க. இந்த க்ளூட்டன் அப்படின்றது எல்லாருக்கும் வந்து பிடிச்சதாக இருக்காது. அதே மாதிரி எல்லார் உடம்பும் ஏற்றுக்கக்கூடியதாக இருக்காது. இது யாருக்கு தேவையில்லாதது, யார் இந்த க்ளூட்டன் ஃப்ரீ டயட் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, சீலியாக் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் இருக்கிறவங்க. இந்த சீலியாக் டிசீஸ் இருக்கிறவங்க இந்த க்ளூட்டன் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய சிறுகுடலில் வந்து வலி அதிகமாகி அந்த வலி அவங்களுடைய வயிற்று பகுதி வரைக்கும் ரொம்ப அதிகமாகிடும். இந்த வலியை அவங்க குறைச்சிக்கணும் அப்படின்னா இந்த க்ளூட்டன் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா க்ளூட்டன் இன்டாலரன்ஸ். இந்த க்ளூட்டன் இன்டாலரன்ஸ் அப்படின்னா இந்த க்ளூட்டன் புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க உடல் ஏற்றுக்காதனால நிறைய விதமான பிரச்சனைகள், தலை சுத்துதல், வாந்தி வர்றது, வயிறு உபசமாக இருக்கிறது அப்படின்னு பல விதமான பிரச்சனைகள் வரும். இதை குறைக்கிறதுக்குமே வந்து இந்த க்ளூட்டன் ஃப்ரீ டயட் அப்படின்றது ரொம்ப உதவியாக இருக்குது. ஒரு சிலருக்கு வீட் அலர்ஜி இருக்கும், அதாவது கோதுமைனால அலர்ஜி இருக்கும். அதை பல்வேறு விதமாக வந்து க்ளூட்டன்னால் அலர்ஜி அப்படின்னு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. இவங்களுக்கு க்ளூட்டன்னால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அந்த கோதுமையை சாப்பிட்றனால அலர்ஜி வர நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எதனால் இந்த அலர்ஜி வருது அப்படின்றத ஒரு டயக்னோசிஸ் மூலமாக கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரியான உணவு முறை சாப்பிட்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ இந்த க்ளூட்டன் இருக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, கோதுமை, பாஜ்ரா, பார்லி மற்றும் ஓட்ஸ் இது எல்லாத்துலேயுமே வந்து இந்த க்ளூட்டன் அப்படின்றது அதிகமாக இருக்குது. இதை குறைக்கிறது நல்லது. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சீலியாக் டிசீஸ், க்ளூட்டன் இன்டாலரன்ஸ் இதெல்லாம் அதிகரிக்கும் பொழுது அவங்களுடைய உயிர் சம்மந்தமான பிரச்சனைகள் வரத்துக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை குறைக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. இன்னொரு பக்கம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த க்ளூட்டன் ஃப்ரீ டயட்டை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்ப உதவியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த க்ளூட்டன் ஃப்ரீ டயட்னால வெயிட் லாஸ் ஆகிறது கிடையாது. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த க்ளூட்டன் ஃப்ரீ அப்படின்னு சொன்னாவே எல்லா விதமான ப்ராசஸ்டு ஃபுட்டாக இருக்கட்டும், அதிகமான கார்போஹைட்ரேட், அதிகமான கேலரி இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே வந்து குறைவாக தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி ஆகும். அது இல்லாத உணவுகளாக எடுத்துக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து வெயிட் லாஸ் அப்படின்றது அதிகமாகுது. இதை தான் வந்து க்ளூட்டன் ஃப்ரீ டயட்டை வந்து வெயிட் லாஸ்க்கு உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த க்ளூட்டன் ஃப்ரீ டயட் இருக்கும் பொழுது இந்த தானிய வகைகள்லேருந்து கிடைக்கக்கூடிய நிறைய நியூட்ரியன்ஸ் நமக்கு கிடைக்காம போகுது. முக்கியமாக வைட்டமின் பி எல்லாமே. அதுக்கு என்ன மாதிரியானதுன்னா ஃபோலேட், நியாசின், ரைபோஃப்ளேவின் அப்படின்னு நம்ம ரத்தத்துக்கு, நம்ம மூளைக்குன்னு தேவைப்படக்கூடிய பல்வேறு நியூட்ரியன்ஸ் வந்து குறைபாடாகுது, நார் சத்து குறைபாடாகுது, இரும்பு சத்து குறைபாடாகுது. இதனால் இந்த வெயிட் லாஸ் அப்படின்றதுக்கு இந்த க்ளூட்டன் ஃப்ரீ டயட் வந்து ஒரு நல்ல டிசிஷனாக இருக்காது. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.